Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாடகைக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இது Location எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முடிச்சூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியா இது. ஸோ முடிச்சூரில் எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரத் பெட்ரோல் பங்க் இருக்குது. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஏரியா தான் இது. இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இது வந்து பேச்சுலருக்கு செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய இந்த வீடு வந்து பேச்சுலருக்கு வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. 4 பேர் வந்து தங்கிக்கலாம். இதோட அட்வான்ஸ் டீட்டெயில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 மாத வாடகை வந்து அட்வான்ஸு. அது மட்டும் இல்லாமல் வாடகை வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 15,000 வந்து ரெண்ட்டு. இந்த இடத்தோட எக்ஸாக்ட் Location வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பிங்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் பேச்சுலர்ஸ் யாராவது வந்து வீடு தேடிட்டுருக்கிறீங்க அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ மெயினில் ஹால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹாலு. அதுலேயே வந்து உங்களுக்கு 2 ஃபேன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து உள்ளே வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து ஒரு பெட்ரூமு. ஸோ 2 பக்கமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஜன்னல் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உள்ளேயே வந்து நிறைய செல்ஃபு, ஸோ அவங்களோட திங்ஸ்லாம் கேரி பண்ணுற அளவுக்கு நிறைய செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரூம்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து உங்களுக்கு 2 ஃபேன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடு வந்து உங்களுக்கு ரெண்ட்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து உங்களுக்கு டிவி, வாட்டர் பியூரிஃபையரு, அதுக்கப்புறமா வந்து பாத்ரூமில் வந்து இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்ரு, ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு இதுலேயே சேர்த்தே கொடுத்துட்றாங்க. அப்புறமா வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஸோ இப்போது ஹால் பார்த்தாச்சு, பெட்ரூம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு மெயினில் வந்து கிச்சன், அதுவும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கிச்சன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைதியான ஏரியா. ஸோ ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சனில் வந்து உங்களுக்கு வாட்டர் பியூரிஃபையர் வந்து ஆல்ரெடி மவுண்ட் பண்ணியே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிச்சன்லேயும் சரி, உங்களுக்கு ஹால்லேயும் சரி, ரூம்லேயும் சரி, ஸோ விண்டோ வந்து நல்லாவே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறனால நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டிங்கனாலே வந்து ஸோ நல்லாவே காற்றோட்டமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாஷிங் மிஷினோ இல்லை வந்து டிஷ்வாஷரோ ஏதாவது வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரொவிஷனும் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்லி ஃபார் பேச்சுலர்ஸ்க்கு மட்டும்தான் வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க இந்த வீடு. இதுக்கு கீழேயே வந்து இன்னொரு வீடு இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து ஃபேமிலி கொடுக்குறாங்க. அடுத்ததாக உங்களுக்கு வாசலை விட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னாலே வந்து ஸோ பாருங்கள், காற்று செம்மையாக அடிச்சிட்ருக்குது. ஸோ ரொம்பவே கூலிங்காக இருக்கும் நைட் டைமில். நீங்கள் வெளியில் ஏதாவது சேர் போட்டு உட்காந்திங்க அப்படின்னா வெளியில் வந்து உங்களுக்கு டாய்லெட்டு, அதே மாதிரி பாத்ரூம் வந்து தனியாக இருக்குது. ஸோ இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ நல்ல ஒரு ஸ்பேசியஸான டாய்லெட்டும் கூட. அதுக்கப்புறமா அடுத்ததாக உங்களுக்கு பாத்ரூம். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாசலில் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ரைட் சைடில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரே இதுலேயே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமு, டாய்லெட்டு இந்த ரெண்டுமே வந்து வீட்டு வாசலுக்கு வெளியில் இருக்குது. அட்டாச் பாத்ரூமோ அட்டாச் டாய்லெட்டோ எதுவுமே கிடையாது. ஸோ பாத்ரூம் தனியாக இருக்குது, டாய்லெட் தனியாக இருக்குது. அதே மாதிரி ரூமில் வந்து உங்களுக்கு டாய்லெட் இருக்காது. ஸோ ரெண்டுமே வெளியில் தான் இருக்குது. அப்புறமா இந்த பாத்ரூமுக்கு வெளியிலேயே வந்து உங்களுக்கு வாஷ் பேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து வாஷ் பேஷனு. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து மேலே எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஏரியாவையும் காட்டிடுறேன். ஸோ நைட் டைமில் நீங்கள் மேலே போனீங்க அப்படின்னா, இல்லை வந்து இங்கே வெளியில் உட்காந்திங்கனாலே வந்து ஸோ ரொம்பவே கூலிங்காகவும் ரொம்பவே காத்தோட்டமாகவும் இருக்குது. செகண்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறனால வந்து மேலே காற்று ஸோ ரொம்பவே ஃப்ளோ நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடி. இதுக்கு மேலே வந்து எதுவுமே கிடையாது. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது இந்த முடிச்சூர் ஏரியா, சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா இது எல்லாமே வந்து இதோட லொக்கேஷன் உங்களுக்கு கரெக்டாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பிங்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ எதுவும் டவுட்டோ இல்லை வந்து ரெண்ட்டு இல்லை வந்து அட்வான்ஸில் ஏதாவது உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸோ நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். வீட்டுக்கு முன்னாடி வந்து ரோடும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு அகலமான ரோடு. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு மேலேருந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய ரோடு. ஸோ ரொம்பவே ஸ்பேசியஸான ரோடு. Location வந்து மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ரொம்பவே பக்கம். ஸோ ஒரு 2-3 மினிட்ஸ் நீங்கள் வாக் பண்ணிங்கனாலே போதும், மெயின் ரோடுக்கே வந்து போயிடலாம். ஸோ அங்கேருந்து உங்களுக்கு பஸ்ஸு, ஷேர் ஆட்டோ எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கம் இது. ஸோ ரொம்பவே அமைதியான ஏரியாவும் கூட. தாம்பரம் முடிச்சூர் ஏரியாவில் வந்து யாராவது தேடிட்டுருக்கிறீங்க அப்படின்னா ஸோ பேச்சுலர்ஸ் வந்து ஸோ விசிட் பண்ணி பாருங்கள்.